உங்களுக்கு துன்பம் கொடுத்தோரை பழி வாங்கப் போறீங்களா? இந்த கதையை அவசியம் படிங்க அன்பர்களே. நினைத்துப் பார்த்தால் நெஞ்சு கொதிக்கிறது சாமி. எத்தனை பேர் என்னை கேலி செய்திருக்கிறார்கள், எத்தனை பேர் வசை பாடியிருக்கிறார்கள், எத்தனை பேர் என் முதுகில் குத்தியிருக்கிற ஆர்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் பழி வாங்காமல் ஓயமாட்டேன் என்று அந்த சாமியார் முன் வந்து பொறுமினான் ஒரு சீடன். ஏதாவது மந்திரம் கிந்திரம் இருந்தா சொல்லுங்க சாமி என்றான். சாமி யோசித்தார். சரி, ஒன்று செய்யலாம் என்று கோணிப்பையை சீடன் கையில் கொடுத்தார் சாமி. நீ யாரையெல்லாம் பழி வாங்க வேண்டும் என நினைக்கிறாயோ அவர்கள் பெயரை ஒரு உருளைக்கிழங்கில் செதுக்கி இந்த கோணிப்பையில் போட்டுக்கொண்டே வா என்றார். ஆனால் இரண்டு நிபந்தனைகள் என்று தொடர்ந்தார். ஒரு உருளைக்கிழங்கில் இரண்டு மூன்று பெயர்களை செதுக்கக்கூடாது. ஒவ்வொரு பெயரையும் தனித்தனியாய் செதுக்க வேண்டும். சரி. அப்புறம் நீ எங்கெல்லாம் போகிறாயோ அங்கெல்லாம் இந்த கோணியை தூக்கிக் கொண்டு போக வேண்டும். பூ, இவ்வளவுதானா? நான் என்னமோ பெருசா ஏதோ சொல்லப் போறீங்கன்னு நினைச்சேன் என்று சீடன் எழுந்து போனான். அன்றிலிருந்து யார் மீதெல்லாம் ஆத்திரமோ, யார் யாரை பழிவாங்க வேண்டுமென்று நினைப்பு வருகிறதோ அப்போதெல்லாம் ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து பெயரை செதுக்கி கோணிப்பையில் போட்டுக்கொண்டே வந்தான். ஆரம்பத்தில் கோணியை தூக்கிக் கொண்டு திரிவது ஒன்று பெரிய சிரமமாய் தெரியவில்லை. ஆனால் நாளாக நாளாக அது சுமையாகத் தோன்றியது. இன்னும் கொஞ்ச நாள் போனதும் தூக்குவதே சிரமமாகிவிட்டது. இதனிடையே சில நாட்களுக்குப் பின் அந்த உரித்த உருளைக்கிழங்குகளிலிருந்து வாசனை வர ஆரம்பித்தது. நாள் போக போக அது சகிக்க முடியாத அழுகிய நாற்றமாக வீச ஆரம்பித்தது. அவன் மூட்டையை தூக்கிக் கொண்டு வந்தாலே எல்லோரும், நெருங்கிய நண்பர்கள், கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளைகள் என எல்லோரும் ஓட ஆரம்பித்தார்கள். அவனிடம் பேசவோ அவன் சொல்வதை யாரும் காது கொடுத்து கேட்கவோ கூட தயாராக இல்லை. சீடன் மறுபடியும் சாமியிடம் வந்தான். என்ன சாமி இப்படிப் பண்ணிட்டீங்களே என்றான். என்ன புரிந்தது என்றார் சாமி. பழி வாங்கும் குரோத உணர்வை சேகரித்துக் கொண்டே வந்தால் அது சுமையாகிவிடும், துர்நாற்றம் வீசும், யாரும் பக்கத்தில் வரமாட்டார்கள். அதை எனக்கு விளக்கத்தானே இப்படி செய்தீர்கள் என்றான் சீடன். டோட். சரி, ஆனால் நீ இன்னும் முழுக்கிணற்றை தாண்டவில்லை என்றார் சாமி. புரியலையே. உன் பிரச்சனை சுமை கூடிப் போச்சு என்பதும் நாற்றமடிக்கிறதே என்பதும் தான் என நீ நினைக்கிறாய் இல்லையா? ஆமாம். சரி, அந்த உருளைக்கிழங்குகளை அவ்வப்போது கொட்டி அந்த கோணியை காலி செய்து கொண்டே வந்தால் இந்த சுமை பிரச்சனை, நாற்று பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைக்கிறாய் இல்லையா? ஆமாம். டோட். மகனே, பிரச்சனை உருளைக்கிழங்கில் இல்லை, கோணிப்பை. கோணி இருப்பதால் தானே அதில் உருளைக்கிழங்கை சேர்க்க ஆரம்பித்தாய். எனவே உனக்கு சுமையில்லாமல் இருக்க வேண்டுமானால், அந்த சுமை நாற்றமெடுக்காமல் இருக்க வேண்டுமானால் கோணியை முதலில் தூக்கி எறி. உனக்கு துன்பம் இழைத்தவர்கள் தண்டனை பெற்றே தீர்வார்கள். நீ உன் வேலையில் கவனம் செலுத்தி உன் கடமையை சரியாக செய்து வாடோட் என்றார்.
ஆம் அன்பர்களே, கைவிட வேண்டியது பழிவாங்கும் நினைப்பை மட்டுமல்ல, பழிவாங்கும் எண்ணத்தையும் உணர்வையும் கூடத்தான். மறக்க வேண்டியவைகளை மறக்காமல் நினைத்திருப்பதும் மறக்க வேண்டாத வகைகளை மறந்துவிடுவதும் தான் இந்த உலகத்தின் இன்றைய துன்பங்களுக்கு எல்லாம் காரணம்.